ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. இங்கே பார்த்தோன்னா நம்ம மாயாவும் அவங்களோட லாயரும் சேர்ந்து ஒரு வழியாக அவங்க ஒரு டாக்டரை வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணி நம்ம சாருவோட பாடியை வந்து போஸ்ட்மார்ட்டம் பண்ணிடுறாங்க. ஸோ அந்த ரிப்போர்ட்டில் வந்து சாரு வந்து அதாவது அவங்க உடல் வந்து நனைஞ்சிருந்தது, கையில் வந்து பிரேஸ்லெட் இருந்தது, எல்லாமே திட்ட தெளிவாக வந்து போட்டிருக்காங்க. ஸோ இதை பார்த்ததும் மாயாவும் அவங்க லாயரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்படின்னா இது எல்லாமே இவங்க யார் ஒருத்தங்க பணம் கொடுத்து தான் ஏற்கனவே பண்ண டாக்டர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சு உடனே அந்த டாக்டரை வந்து டாக்டர் மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிடுறாங்க நம்ம மாயாவோட லாயர். அது மட்டும் இல்லாமல் நம்ம புவனேஸ்வரி டீம் வந்து இன்ஸ்பெக்டருக்கு பணம் கொடுத்து அவங்களையும் பேரம் பேசியிருப்பாங்க. ஸோ அவங்க மேலேயும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்து லாயர் வந்து சட்டப்படியாக அவங்க ரெண்டு பேருக்கும் வேலை நீக்கம் பண்ணிடுறாங்க. இந்த விஷயத்த லாயர் வந்து நேராக மாயா கிட்ட சொன்னதும் மாயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஆமாம், ஃபோர்ஜரி பண்ணி தான் எல்லாமே நடந்திருக்கு சார், இந்த ஆதாரங்கள் போதும், நாம கேஸை வந்து திசை திருப்பி எப்படியாச்சும் என் பெரியப்பாவை லீகலாக வெளியில் கொண்டு வரத்துக்கு அப்படின்னு சந்தோஷமாக பேசிட்டு இருக்கும் போதும் அப்படின்னா இந்த கேஸை வந்து யார் எடுத்து நடத்த போகிறா அப்படின்னு மாயா கேட்டதும் உடனே அவங்க லாயர் வந்து இப்போ புதுசாக முத்துவேலுங்கிற ஒரு இன்ஸ்பெக்டரை தான் வந்து அனுப்பியிருக்காங்க மாயா அப்படின்னதும் உடனே அந்த முத்துவேலை தான் காமிக்கிறாங்க. நிறைய படங்கள் வந்து அவங்க நடிச்சிருப்பாங்க, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அவங்க பேர் வந்து எனக்கு தெரியாது. ஸோ அவங்க தான் வந்து செம்ம மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. இங்கே பார்த்தோன்னா ஸ்டேஷனில் இருக்கிற எல்லாருமே வந்து எழும்பி நின்றுட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து புவனேஸ்வரி டீம் நிற்காங்க. உடனே லிங்கம் ஓடி போய், சார் நீங்கள் தான் என்னோட பொண்ணு வழக்கை வந்து எடுத்து நடத்த வந்த புது இன்ஸ்பெக்டரா அப்படின்னதும் ஆமாங்கிற மாதிரி இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க. அதே இடத்துக்கு நம்ம மாயாவும் வராங்க. இங்கே பார்த்தோன்னா சரி என்ன பிரச்சனை என்ன நடந்துச்சுன்னு திட்ட தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு போது லிங்கம் வழக்கம் போல என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறதா ஏமாத்தி கடைசியில் அவங்க வீட்டு பையன் என் பொண்ணு கூட ஒன்றா இருந்ததும் ஊர் மக்கள் அறிய என் பொண்ணுக்கும் அவங்க வீட்டு பையனுக்கும் கல்யாணம் பண்ணி கொடுக்கறதா வாக்கு கொடுத்துட்டு நைட்டோட நைட்டாக என் பொண்ணை மிரட்டி ஆள் வச்சு அந்த ரகுராமும் அவன் மாப்பிள்ளையும் என் பொண்ணு கதையும் முடிச்சுட்டு இப்போ இல்லீகலாக வெளியில வாரத்துக்கு தேவையில்லாம முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க சார் அப்படின்னதும் உடனே மாயா வந்து இல்லை சார் அது ரொம்ப தப்பு, ஊருக்குள்ள எங்க பெரியப்பா பற்றி கேட்டு பாருங்க, அவரு எத்தனையோ மக்கள் குடும்பங்களை வாழ வச்ச தெய்வம், அது மட்டும் இல்லாம ஒரு ஈயரும்புக்கு கூட துரோகம் பண்ணாதவர், அப்படிப்பட்டவர் கண்டிப்பா கொடுத்த வாக்க மீறவே மாட்டாரு, அவரு இது வரைக்கும் கொடுத்த வாக்க மீறினதே இல்லை, வேணும்னு தான் எங்க பெரியப்பாவுக்கு எதிரியா இருக்கிறவங்க பெரியப்பாவை மாட்டி விடணுங்கிறதுக்காக சாரு வந்து திட்டம் போட்டு கதையை முடிச்சிருக்காங்க சார் அப்படின்னு மாயா வந்து சொன்னதும் சரி, இப்போ ரெண்டு தரப்பினரும் வாதாடுறதுக்கு இது ஒன்றும் கோர்ட்ஸ் கிடையாது, அதான் இந்த கேஸை நடத்த நான் வந்திருக்கல, அதனால இதெல்லாம் இனி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னதும் நீங்கள் தான் சார் என் பொண்ணோட இழப்புக்கு ஒரு நல்ல நியாயம் தேடி கொடுக்கணுங்கிற மாதிரி லிங்க சொன்னதும் சரி, முதல்ல குற்றவாளிய ஆதாரம் சரியான சாட்சிகள் இல்லாமல் நாம பழி சுமத்த முடியாது, முதல்ல என்ன ஏதுன்னு நான் ஆராய்ச்சி பண்றேங்கிற மாதிரி முத்துவேல் வந்து அந்த இடத்துல பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா புவனேஸ்வரி டீம் வீட்டுக்கு வந்ததும் செம டென்ஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. உடனே புவனேஸ்வரி லிங்கத்துக்கிட்ட சொல்றாங்க, லிங்கம் இப்போ புது இன்ஸ்பெக்டரை வேற அப்பாயிண்ட் பண்ணிட்டாங்க, அதனால கண்டிப்பா பெரிய சிக்கலாகும், மாயா என்ன வேணும்னாலும் பண்ணுவா, அவங்க பெரிய பாவை வெளியில கொண்டு வாரத்துக்காக, அதனால நீங்க என்ன பண்ணுவீங்களோ எது பண்ணுவீங்களோ தெரியா, உங்க வைராக்கியத்தை மட்டும் கைவிட்டுறாதீங்க அப்படின்னு புவனேஸ்வரி லிங்கத்தை வந்து தூண்டி விடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம முத்துவேல் இன்ஸ்பெக்டர் வந்து ஜானகி வீட்டுக்கு வராங்க. அப்போ மாயா எல்லாருக்கும் அறிமுகப்படுத்தி வைக்கிறாங்க. இப்போ நம்ம சாரு வழக்கு எடுத்து நடத்த போற புது இன்ஸ்பெக்டர் இவங்க தான் அப்படின்னு. உடனே இன்ஸ்பெக்டர் சரி கடைசியா சாரு எந்த ரூம்ல தங்கி இருந்தாங்கன்னு சொல்லிடுமா அப்படின்னு போதும் உடனே சாரு தங்கி இருந்த ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க பார்த்தோம்னா கடைசியா சாரு மட்டும்தான் அந்த ரூமுக்கு போயிருப்பாங்க. ஸோ யாருமே போக இல்லை. எல்லாத்தையும் வந்து ஒவ்வொன்றா தேடி பார்த்துட்டு இருக்காங்க இன்ஸ்பெக்டர். சரி அப்படின்னுட்டு உடனே பார்த்தோம்னா அங்கே பேனாவெல்லாம் இருக்குது. ஸோ ஒரு பேப்பர் கிழிச்ச மாதிரி இருக்குது. உடனே இதை பார்த்துட்டு அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி மாயா கண்டிப்பாக இந்த லெட்டர் வந்து சார் தான் எழுதி இருக்காங்க, அதுக்கான ஆதாரம் தான் இந்த பேனாவும் கடதாசி பேப்பரும் அப்படின்னதும் மாயா அதிர்ச்சி ஆறாங்க. இதெல்லாம் நாங்கள் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல சார் அப்படின்னு போதும், இல்லை மாயா சாரு தான் இந்த லெட்டர் வந்து எழுதியிருக்காங்க சார், கண்டிப்பாக சாரு எழுதியிருக்காதான், ஆனால் அவளை யாரோ ஃபோன் பண்ணி மிரட்டி தான் இப்படி எழுத வச்சிருக்கணும் அப்படின்னு போதும் உடனே இன்ஸ்பெக்டர் அதிர்ச்சி ஆறாங்க. சரி மாயா உங்களுக்கு யார் மேலேயாச்சும் சந்தேகம் இருக்கா அப்படின்னு போதும், எங்க பெரியப்பாவுக்கு எதிரின்னா அந்த புவனேஸ்வரி மட்டும்தான் சார், எங்களுக்கு சந்தேகம் அவ மேலதான், அது மட்டும் இல்லாம அன்னைக்கு கடைசியா சாரு ஒருத்தங்க கூட ஃபோன் பேசி இருக்கா, அவளோட ஃபோன்ல அந்த கால் ஹிஸ்டரியில அந்த நம்பர் மட்டும் கண்டுபிடிச்சோன்னா ஈஸியா குற்றவாளியை கண்டுபிடிச்சிடலாம், ஆனா சாருவோட அப்பா ஃபோனை தர மறுக்காரு அப்படின்னதும் சரி அதை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு அந்த பேனா அது மட்டும் இல்லாமல் கடதாசி பேப்பர் ரெண்டையுமே எடுத்துட்டு இன்ஸ்பெக்டர் நேராக ஸ்டேஷனுக்கு போய் லிங்கத்துக்கு ஃபோன் போட்டு நேராக நம்ம சாரு ஃபோனை எடுத்துட்டு வர சொன்னதும் லிங்கமும் எடுத்துட்டு வராங்க. எதுக்கு சார் முதல்ல ஃபோனை கொடுங்க அப்படின்னதும் ஃபோனை வந்து எடுத்து கால் ஹிஸ்டரியை வந்து செக் பண்ணி பார்த்து கடைசியாக ஃபோன் நம்பர் வந்திருக்கும் இல்லையா, அந்த நம்பரை இன்ஸ்பெக்டர் நோட் பண்ணிக்கிறாங்க. மாயா இங்கே பாருங்க இந்த நம்பர் யாருன்னு தெரியுமா அப்படின்னு போது தெரியாது சார், எதுக்கும் ஃபோன் போட்டு பாருங்க அப்படின்னு போது இன்ஸ்பெக்டர் ஃபோன் அடிக்கிறாங்க. அங்கே பார்த்தோன்னா நம்ம பசுபதி கிட்ட அந்த ஃபோன் இருக்குது. பசுபதி வந்து ஃபோனை பார்த்ததும் அதிர்ந்து போகிறாங்க. அண்ணன் என்ன ஆச்சு? ஏமா இது புது சிம், நாம் கடைசியாக அந்த சாருவுக்கு ஃபோன் பண்ணோம் இல்லை, அந்த நம்பர் தான். இப்போது திருப்பி ஃபோன் வருதுன்னா எனக்கு என்னமோ பயமாக இருக்குது அப்படின்னதும், சரிம்மா இப்போதைக்கு நீ ஃபோனை வந்து எடுக்க வேணாம். உடனே பசுபதி ஃபோனை அட்டன் பண்ணாமல் விட்டுடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோன்னா இன்ஸ்பெக்டர் இந்த ஃபோன் நம்பர் ஃபோன் இப்போதைக்கு கேஸ் முடியும் வரைக்கும் எங்கிட்டே இருக்கட்டும் அப்படின்னதும் லிங்கமும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோன்னா அந்த பிரேஸ்லெட்டு வந்து இன்ஸ்பெக்டர்கிட்ட வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ உடனே நம்ம இன்ஸ்பெக்டர் பிரேஸ்லெட்டை பார்த்துட்டு இந்த பக்கம் மாயா நீங்கள் சந்தேகப்பட்டேன்னு சொன்னீங்களே, அவங்க வீட்டு அட்ரஸை கொடுங்க அப்படின்னு இன்ஸ்பெக்டர் கான்ஸ்டபிள் கூட கிளம்பி நேராக புவனேஸ்வரி வீட்டுக்கு வராங்க. வாங்க சார், என்ன விஷயம்? நான் தான் புதுசாக இந்த கேஸை எடுத்து நடத்த போகிறேன். எனக்கு ஒரு சந்தேகம், அந்த ரகுராம் குடும்பத்துக்கு இருக்கிற எதிரின்னா உங்கள் குடும்பம் மட்டும்தான். எனக்கு ஒரு சந்தேகமாக இருக்குது, இந்த பிரேஸ்லெட் ஏன் உங்கள் கூட தான் இருக்கக்கூடாது? அதே போல் நீங்கள் ஏன் அந்த சாரு கதையை முடிச்சு ரகுராம் மேலே பழி போட்டிருக்க கூடாது அப்படின்னும் போது புவனேஸ்வரிக்கும் பசுபதிக்கும் தூக்கி வாரி போட்டுறது செம அதிர்ச்சி ஆகிறாங்க. சார் எங்கே வந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க? கிட்டத்தட்ட அவ எங்கள் பொண்ணு மாதிரி, எங்களையே நீங்கள் சந்தேகப்படுறீங்களா? சந்தேகப்படலை சார், கன்ஃபார்ம் பண்ணி தான் சொல்கிறேன் அப்படின்னு முத்துவேல் செம மாஸ் பண்ணுறாங்க. இதோட பார்த்தோன்னா இந்த ப்ரொமோ.